கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இப்போது நாம் கர்த்தரை நோக்கி ஒரு பாடலை பாட இருக்கிறோம். நீரின்றி வாழ்வேது இறைவா, உன் நினைவின்றி மகிழ்வேனே தேவா. நீரின்றி வாழ்வேது இறைவா, உன் நினைவின்றி மகிழ்வேனே தேவா. உலகத்தில் நூறாண்டு நான் வாழ்ந்த போதும், உன் உள்ளத்தில் வாழும் ஒரு நாளே போதும். உலகத்தில் நூறாண்டு நான் வாழும் போதும், உன் உள்ளத்தில் வாழும் ஒரு நாளே போதும். நீரின்றி வாழ்வேது இறைவா, உன் நினைவின்றி மகிழ்வேனே தேவா. பல கோடி வார்த்தைகள் நான் கேட்ட போதும், பல கோடி வார்த்தைகள் நான் கேட்ட போதும், இயேசுவே நீர் பேசும் ஒரு வார்த்தை போதும். இயேசுவே நீர் பேசும் ஒரு வார்த்தை போதும். ஓராயிரம் ஜீவன் உயிர் வாழுமே, உம் வார்த்தையில் உண்டு அற்புதமே. ஓராயிரம் ஜீவன் உயிர் வாழுமே, உம் வார்த்தையில் உண்டு அற்புதமே. நீரின்றி வாழ்வேது இறைவா, உன் நினைவின்றி மகிழ்வேனே தேவா. கல்லுக்குள் தேரையை வைத்தீரையா, கல்லுக்குள் தேரையை வைத்தீரையா, அதற்குள்ளும் ஜீவனை தந்தீரையா, அதற்குள்ளும் ஜீவனை தந்தீரையா. உமையின்றி அணுவேதும் அசையாதையா, உமையின்றி அணுவேதும் அசையாதையா, உன் துணையின்றி உயிர் வாழ முடியாதையா, உன் துணையின்றி உயிர் வாழ முடியாதையா. நீரின்றி வாழ்வேது இறைவா, உன் நினைவின்றி மகிழ்வேனே தேவா. எத்தனை நன்மைகள் செய்தீரையா, எத்தனை நன்மைகள் செய்தீரையா, அதை எதையின்றி நன்றி சொல்லி துதிப்பேனையா, அதை எதை என்று நன்றி சொல்லி துதிப்பேனையா. அத்தனை சொல்லவும் வேண்டும் என்றால், அத்தனையும் சொல்ல வேண்டும் என்றால், 1000 ஆண்டுகள் போதாதையா, ஓர் ஆயிரம் ஆண்டுகள் போதாதையா. நீரின்றி வாழ்வேது இறைவா, உன் நினைவின்றி மகிழ்வேனே தேவா. நீரின்றி வாழ்வேது இறைவா, உன் நினைவின்றி மகிழ்வேனே தேவா.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு சோத்திரம்.